Good morning everybody. This is quantum and the classical medical science. According to the natural science, how the body function, how the body spend your food. The body will spend the food by four kind of way. First method, the body will spend solid waste. The second, the body will spend urine, extra salt waste, liquid waste. And the three, they accumulate also poison. They accumulate on the poison. When we sleep at night, tomorrow morning, the poison, the third kind of poison accumulate on the teeth, tongue, throat, entire five channel, food channel, etc. We must clean this poison below the throat to end the food channel with boiled vegetable and water, according to the water diet. Fourth, we daily consuming the starch. The starch converted into the fat, and it will accumulate on the overall body. We clean this overall poison with boiled vegetable and water. This is simple method. The fourth, the starch or the fat are the reason for the all disease. The extra fat, the extra water, the extra salt will be reduced by the cleaning technology. ஆக இது ஒரு குவாண்டம் மற்றும் கிளாசிக்கல் அடிப்படை கொண்ட ஒரு மருத்துவம். நான் குவாண்டம் இயற்பியலை பற்றி ஆய்வு செய்கிறேன். குவாண்டம் இயற்பியல், குவாண்டம் வேதியியல், குவாண்டம் உயிரியல், குவாண்டம் பொறியியலை பற்றி ஆய்வு செய்து ஆற்றலை அறுவடை செய்கிற முறையை நான் உருவாக்கி வருகிறேன். ஏற்கனவே நம் யோகிகளும் ஞானிகளும் கண்டுபிடித்து வைத்தது தான். வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானி தான் எனக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தார். வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானி என்ன சொல்லுகிறார் என்பதை பற்றி நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். தமிழ் இதில் ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டேன். This science is suitable for the space life. The science is suitable for the space life with body and physical body and mental body to develop the human society in the endless space system, endless space, space galaxy, floating colony, according to the natural science, according to the evolution science. இந்த உடம்பு 4 வகையில் நமக்கு தொந்தரவு தருகிறது. நாம் சாப்பிடுகின்ற உணவு 4 வகையில் நமக்கு தொந்தரவு தருகிறது. முதல் வகையில் நாம் சாப்பிடுகிற உணவு 4 வகையாக பிரிந்து விடுகிறது. இந்த உடம்பு நாம் ஒரு உணவை சாப்பிடுகிறோம், அது நாலாக பிரிக்கிறது. ஒன்று, திடக்கழிவாக அது வெளியேற்றுகிறது, செலவு செய்கிறது. 2, அதிகப்படியான உப்பு நீரும் சிறுநீர் மூலமாக அது சிறுநீரகம் வேலை செய்து அதை வெளியேற்றி விடுகிறது. 3, இந்த விஷயத்தில் மூன்றாவது பகுதி, இரவில் நாம் தூங்குகின்ற பொழுது காலையில் வாயில் பல்லு, நாக்கு, தொண்டை, உணவு பாதை பூராக விஷமாக படுகின்றன. இதைத்தான் காலையில் எழுந்தவுடன் நாம் உள் சுத்தம் என்ற பெயரில் தொண்டை வரை சுத்தம் செய்து விடுகிறோம். அதற்கு பிற்பாடு நாம் அந்த தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை வேக வைத்த காய்கறி, நன்கு வேக வைத்த காய்கறி மூலமாக தொண்டைக்கு கீழே படிந்த விஷத்தை பெருங்குடல் வரைக்கும் இழுத்து விட வேண்டும். நாலாவது, நாம் சாப்பிடுகின்ற அதிகப்படியான மாவு அது கொழுப்பாக மாறி உடலில் பல பாகங்கள் தங்கிவிடுகின்றன. குறிப்பாக 12 உறுப்புகளையும் படிந்து விடுகின்றன. சிறுநீரகம், கணையம், கல்லீரல், நுரையீரல், நாளமில்லா சுரப்பி அனைத்து இடத்திலும் தங்கிவிடுகின்றன. இதைத்தான் நாம் சுத்தம் செய்ய வேண்டும். மாத கணக்கில் சுத்தம் செய்த பிறகு அனைத்தும் ஆரோக்கியமாக மாறிவிடும்.
நான் வந்துட்டேன். எப்படி இன்னைக்கு பார்த்தா மழை தண்ணி கொடுத்தா நல்லது.
அறிவு வராது, மரத்தண்ணி குடிச்சு அறிவு நல்லா வரும்.
மழை தண்ணி தான் வரும். என்ன மழை?
ஆகையினால நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நெடிது வாழ வேண்டும். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிங்க. படிச்சிங்கன்னா நோய் இல்லாமல் வாழலாம். சாலிடு ஃபுட்டு நமக்கு தேவையில்லை. விரும்பினால் சாலிட் ஃபுட்டு சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளலாம். சரிங்களா? நன்றி.